அலமதுல்லாஹிர மீன் வனுசல்லி சல்லிம் ஆலர் ரசூலில் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மூமீன்களே இன்னும் ஒரு நாள் கூடுதலாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் முப்பது நாட்கள் பூர்த்தியாக்கங்கள் பிறை தென்படாவிட்டால் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் என்று பெருமானா சொன்னதற்கு இணங்க இன்று பிறை பார்க்கும் நாள் தமிழகத்தில் எங்கும் பிறை தென்படவில்லை என்பதினாலே நாம் ரமதான் பிறையை முப்பதாக பூர்த்தியாக்கி முப்பது நோன்புகள் நோற்பதற்கு வாய்ப்பை அல்லா தந்திருக்கிறான் வியாழக்கிழமை என்று ஈதுல் ஃபித்ர் பெருநாளை நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக ஆனந்தத்தோடு கொண்டாட இருக்கிறோம் அல்லா நம் யாவருக்கும் முழுமையான ரமதானுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய நசீபை தருவானாக அன்புக்குரிய சகோதரர்களே இந்த இறுதி நாளில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த முதன்மையான விஷயம் என்னவென்றால் பெருநாளைக்கு முன்பாக கொடுத்து முடித்து விட வேண்டிய ஒரு தர்மம் அதுதான் ஜக்காத்துல் ஃபித்தர் என்றும் சதபத்துல் ஃபித்தர் என்றும் நமக்கு மார்க்கம் சொல்லித்தந்திருக்கிறது நபிகள் சல்லல்லாகு வளைவ செல்ல மன்னர்கள் அது குறித்து முக்கியத்துவப்படுத்தி சொன்னார்கள் அபுதாவுதரே ஒரு ஹனீஸ் வந்திருக்கிறது ஜக்காத்துல் பித்தூர் ஈகை திருநாளுக்கு அந்த தொழுகைக்கு முன்னால் கொடுக்கப்படக்கூடிய அந்த தர்மம் இருக்கிறது நோன்பாலிக்கு நோன்பில் ஏற்பட்ட மொத்த குறையையும் அது நிவர்த்தி செய்யக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை அந்த ஜக்காத்துல் ஃபித்தர் செய்யும் மினல் ரஃபி நோன்பிலே வீணான விஷயங்கள் அல்லது அல்லாவிற்கு பிடிக்கமான பிடித்தா பிடிக்காத காரியங்கள் நடைபெற்றிருக்கும் பட்சத்திலே அதையெல்லாம் நீக்கி சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை இந்த சதப்பத்துல் ஃபிதிர் செய்துவிடும் சொல்லிட்டு சொன்னாங்க மட்டுமல்ல அது ஏழைகளுக்கான உணவு ஏழைகளுக்கான தர்மம் அது மன் அத்தாஹா கபுல் அஸ்ஸலா ஃபஹிய ஜக்காத்து மக்பூலா யார் அன்று பெருணை பெருநாளை தொழுகைக்கு முன்னால் அந்த தர்மத்தை கொடுத்து விடுகிறாரோ அது அல்லாஹுவிடத்திலே சதகத்துல் ஃபித்தராக அங்கீகரிக்கப்படும் ஓமன் அத்தாஹா பதஹஹா மின சதக்கா தொழுகைக்கு பின்னால் அதை நிறைவேற்றினால் அது எல்லாரும் எல்லா நாட்களிலும் காலங்களிலும் செய்வதை போன்ற ஒரு தர்மமாக கணக்கிடப்படுமே ஒழிய பெருநாளைக்கு கொடுக்க வேண்டிய நம் நோன்பில் ஏற்பட்ட குறைகளை குற்றங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு பாக்கியமான ஒரு ஃபித்தராக ஒரு சதக்காவாக அது இருக்காது என் பெருமானா சலதாலைகள் சொல்லித் தருகிறாங்க அன்பான சகோதரர்களே எனவே உங்களில் உங்களை நான் முதலில் கவனப்படுத்திக் கொள்கிறேன் ஜக்காத்துல் ஃபித்ரு சதகத்துல் ஃபித்ரு இன்னும் கொடுக்கவில்லை என்றால் அதை முறைப்படுத்தி கொடுத்து விடுங்கள் உரிய நபர்களுக்கு கைகளிலே போய் சேர்த்து விடுங்கள் ஏழைகளுக்கானது அது நமக்கு மார்க்கம் உலமாக்களுடைய சிறிய வழிகாட்டுதலிலே எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயித்து சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய மஹல்லாவிலும் அல்லாஹின் பேரர்களால் கடந்த ஆறு ஏழு வருடங்களாக தொடர்ச்சியாக ஃபித்ராவை கிட்டாக ஒரு ஒரு பயனுள்ளதாக ஒரு குடும்பத்திற்கு போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு நல்ல ஒரு ஒரு பொருட்களை இணைத்து சேர்த்து ஒரு தொகுப்பாக வழங்குகிறோம் அல்லாஹின் அருளால் வழங்கி முடித்து விட்டோம் இன்ஷா அல்லா முடிக்காதவர்கள் கொடுக்காதவர்கள் இந்த ஒரு நாளையிலே நீங்கள் கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லா சேவானாக அன்புக்குரிய சகோதரர்களை பொதுவாகவே தர்மம் தலை காக்கும் என்பார்கள் இல்லையா எல்லா காலத்துலையும் அது காக்கும் தலையை மட்டும் காக்காது பல்வேறு விதமான இளைஞர்களையும் காக்கும் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கதை தெரியும் அந்த கதையை நான் உங்களுக்கு என்னென்னு விளக்கப்படுத்துகிறேன் சாதாரணமாக சொல்லி பார்த்துருக்கோம் கேட்டிருக்கோம் முழு பூசணிக்காக சோத்திர மறிச்ச மாதிரி இருக்கப்பா அந்த கதை அப்படின்னு சொல்கிறோம் ஒருத்தர் எதையாவது ஒன்று மறைச்சா அல்லது எதையாவது வந்து பூசி மொழுகுனா நம்ம சொல்ற ஒரு வழக்கு சொல் என்ன இது முழு பூசணிக்காக சோதனை மறைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றது முழு பூசணிக்காக யார் எப்பொழுது சோத்தில் மறைத்தார் அதை கேள்வி வேணுமா வேண்டாமா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி என்ன என்றால் ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார் அவர் நல்ல செல்வந்தர் நல்ல செல்வ நிலையில் இருக்கக்கூடியவர் ஆனால் அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு குறையான ஒரு செயல் இருந்தது என்னன்னா எப்பொழுதுமே பொதுவாக மனுஷன் தான்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பார்க்கவே மாட்டான் தான்கிட்ட இல்லாததை மட்டுமே பார்த்து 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 பழகி பழக்கப்பட்டவன் மனிதன் தன்ன்ட இல்லாத இல்லாத ஒன்று இன்னொருத்தன்ட்டு இருந்தால் அது கண்ணு குறுத்திக்கிட்டே இருக்கும் இந்த செல்வந்தர் வீட்டிலே பூசணிக்காய் மரம் இல்லை அந்த அளவுக்கு ஒரு ஆசை பூசணிக்காவை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லி அதை என்ன செஞ்சுருக்கனா உரிய நபர்களிடத்தில் போய் கேட்டு வாங்கி சாப்பிட்ருக்கலாம் இந்த மனுஷன் என்ன செஞ்சார் தான் பக்கத்து வீட்டில் பூசணிக்காய் செடி இருந்துச்சு மரம் இருந்துச்சு செவ்வடி குதித்து அங்கே போய் அந்த பூசணிக்காய் வெட்டி தெரியாமல் கொண்டு வந்து வீட்டில் வந்து குரம்பு வச்சு சமைத்து சாப்பிட்டான் இந்த ஆள் வந்து ரொம்ப ஏழப்பட்ட மனிதர் கிடையாது நல்ல செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய மனிதர் தான் ஆனால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில்லறையான ஒரு எண்ணம் இது அந்த சில்லறையான எண்ணம் சில சமயங்களில் சில நபர்களிடத்தில் வெளிப்படும் எல்லாட்டையும் வெளிப்படாது எல்லா சென்ற வெளிப்படாது சில நபர்களிடத்திலேருந்து சில சமயங்களில் வெளிப்படும் அப்படி இந்த மனுஷனுக்கு வெளிப்பட்டுருச்சு குட்டு வெளியே தெரிஞ்சிருச்சு காலப்போக்கில் இந்த ஆள் தான் பூசணிக்காவை எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டதுன்னு தெரிஞ்சு போச்சு எப்படி பேர் ஆயிடுச்சுன்னா ஊரில் ஆ அந்த குடும்பமாக அந்த பூசணிக்காவை கிளம்ப கிளமாண்டி சாப்பிட்டானே அந்த குடும்பம் தானே இப்படி பேசினாங்க இந்த ஆள் செஞ்ச வேலை அவன் காலத்தோடு மட்டும் முடியல அவனுக்கு சந்ததிகள்லாம் வருவாங்கல்ல வம்சம் வரும் அவனுக்கு புள்ளை குட்டி அதுக்கு அடுத்தடுத்த தலைமுறை எல்லா பையனும் ஊரில் பூசணிக்கா திருடி திருந்த குடும்பமாக அந்த குடும்பத்துக்கார அன்னைக்கு அதுலேயே உனக்கு எடுக்கணும் இப்படி பேச்சு மனசெல்லாம் புண்ணாடி போச்சு அவங்களுக்கு பின்னாடி வளர்ந்த சந்ததிகளுக்கு அவங்களெலாம் நினச்சாங்க என்ன நம்ம முன்னோர்களில் யாரோ ஒரு பைய செஞ்ச வேலை மொத்த குடும்பமும் இந்த அவமானத்தை சுமந்து இருக்க வேண்டியதாக இருக்குது இதுக்கு ஏதாவது வழி செய்யணுமே ஊரில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குடும்ப பேர் இருக்கும் கிராமங்களில் ஊர்களிலே போனால் நமக்கு தெரியும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதோ ஒரு பின்னணியில் ஒரு பெயர் வைத்திருப்பார்கள் அந்த வீட்டுக்கார பிள்ளை அன்னைக்கு அவங்க அத்தா பேரை சொன்னால் தெரியாது வாபா பேர் வாபா பேரை சொன்னால் தெரியாது குடும்பத்து பேரை சொன்னால் தெரியும் ஓ இந்த ராவண்ணா மூணா குடும்பமா நீங்கள் நீங்கள் வந்து அந்த வீட்டு குடும்பமா என்று கேட்பாங்க அதே மாதிரி ஊர் முழுக்க பூசணிக்கா திருடி தின்ன குடும்பம்னு ஆகி பேர் அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் வருத்தப்பட்டு அந்த ஊரில் ஒரு பொரிய பெரியவர் இருந்தார் அந்த பெரியவர்கிட்ட போய் கேட்டாங்க இந்த மாதிரி எங்கள் முன்னோர்கள் யாரோ ஒரு ஆள் செஞ்ச வேலை எங்கள் குடும்பத்துக்கே பூசணிக்காய் கொடுமோ பூசணிக்காய் கொடுமோ திருடி சாப்பிட்ட கொடுமோன்னு பேராயி போச்சு இதை மறைக்கணும் இதை இல்லாம ஆக்கணும் ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டாங்க அவர் சொன்னார் அழகான வழி சொல்லட்டுமான்னு கேட்டார் சொல்லுங்க தாராளமாக சொல்லுங்க எல்லாம் உங்களுக்கு வசதி வாய்ப்பை கொடுத்துருக்கானா நல்ல வசதி வாய்ப்பு நிறைய இருக்குது அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது சரி டெய்லி என்ன செய்யுங்க ஏழைகளுக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடு போடுங்கன்னா டெய்லி எண்ணிக்கையில் உங்களால் எத்தனை நபர்களுக்கு முடியும் ஐம்பது நூறு பேத்துக்கு கூட கொடுக்க முடியுங்கம்மா எங்கள் வீட்டில் அவ்வளோ காலம் இருக்குது எல்லாம் கொடுத்துருக்கான் சரி டெய்லி நூறு பேர்த்துக்கு சாப்பாடு போடும் எப்போ வந்தாலும் சாப்பாடு உங்கள் வீட்டில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சாப்பாடு போடு சாப்பாடு போட்டால் எங்கள் வீட்டு பேர் போயிடுமா நீ போட அப்படின்னு நிறையா உடனே இந்த மனுஷன் போய் இந்த பிள்ளை எல்லாம் சேர்ந்து இன்னையில் இருந்துப்பா நம்ம வீட்டில் டெய்லி நூறு பேர்த்துக்கு சாப்பாடு யாருனாலும் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பொது அறிவிப்பு ஏழைகள் வறியவர்கள் வழிப்போக்கர்கள் பயணிகள் பசியோடு வந்தவர்கள் எல்லாரும் யாராவது கேட்டாங்கன்னா அவங்க அந்த ஊட்டில் சாப்பாடு போடுறாங்க போய் சாப்பிடுன்னு வைப்பாங்க பசியோடு போக்கிட்டு யாராவது வந்து பசிக்குதுங்க சாப்பாடு தான் அந்த வீட்டுக்கு போங்க அங்கே சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அப்படி ஒரு ட்ரெண்டிங் மாறிக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக இது காலப்போக்கில் என்னாச்சுன்னா அவர் கொடுத்துட்டே இருக்கார் சாப்பாடு சாப்பாடு கொடுத்து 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 ஒரு கட்டத்தில் எப்படி அந்த வீட்டுக்கு பேர் அந்த பகுதி முழுக்கம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு போடவங்கலாம் பசிச்சா அந்த வீட்டுக்காரங்க பிள்ளை அன்னிக்கி அப்படியே ஆகிப்போச்சு சாப்பாடு போடுவாங்களே இந்த ஏழையெல்லாம் டெய்லி நூறு பேத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்களே அந்த வீட்டு பையனா நீ உங்க வீட்ல பொண்ணு எடுக்கிறதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வைக்கணும்பா எவ்வளோ பேர் உங்க வீட்டுக்கு அப்படின்னு மாறி போச்சு காலத்துல அப்போ அந்த பூசணிக்காய் எதில் மறைஞ்சு போச்சு சொல்லுங்களேன் சோர்ல மறைஞ்சு போச்சு பூசணிக்காவை சோத்தில் மறைத்த கதை என்றால் இதுதான் அந்த பூசணிக்காய் அவர் செய்த ஒரு செயல் அவர்களுக்கு பின்னால் வந்த சந்ததியினர் சோறு கொடுத்து சோறு கொடுத்து சாப்பாடு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அந்த பழி அப்படியே மறைத்து விட்டார்கள் அன்பர்களே நல்லதும் கொடுத்தலும் இதுதான் நம்மை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் எனவே தான் மார்க்கம் மகிழ்ச்சியான நேரம் பெருநாள் அதுலேயும் கூட ஏழையை மறந்துடாதேன்னு சொல்லுது இல்லாதவங்க சாப்பிடாதவங்க கஷ்டப்படுறவங்களை நீ மறந்துடாத கொடுத்துரு அவங்களுக்கானதை கொடுத்து விட்டு நீ வந்து பெருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடவா என்று நான் கடந்த ஜும்மாவிலே நான் சொல்லியிருந்தேன் கொடுப்பதால் உலகத்தில் கிடைக்கக்கூடிய அஞ்சு பலன் சொன்னேன் ஜும்மாவில் வந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும் ஐந்து பலன்களை அல்ல உலகத்தில் தர்றான் ஐந்து பலங்கள் ஆகிரத்தில் தர்றான் நான் அப்படி கோடிட்டு காட்டுகிறேன் கொடுத்தால் உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஐந்து பலன்கள் என்ன முதல்ல அல்லாஹ் சோதனைகளை தடுப்பான் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கொடுத்தல் இருக்கிற சதகா அதை தடுத்துக்கிட்டே இருக்கும் தடுத்துக்கிட்டே இருக்கும் எனவே தான் நீங்கள் காலையிலேயே கொடுங்கள் அதிகாலையிலேயே இல்லாதவங்களுக்கு கொடுங்க அல்ல அதை வைத்து உங்களுக்கு ஒரு சோதனை இன்னைக்கு ஒரு ஆபத்துன்னா அதை அதன் மூலமா தடுத்துருவான் இல்ல தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுப்பா அடிப்போம் கொஞ்சம் மிஸ் அடிச்சு அடித்து இருப்பான் நான் பிசிங்கிருப்பேன் ஒன்றும் அந்த ரோட்ல இருந்து வலிச்சு இருக்கக்கூடிய சூழல்ல தான் வந்து நின்றுருக்கும் ஆனால் என்னமோ தெரியல யாரோ செஞ்ச துவா யாரோ செஞ்ச செயல் நீ காப்பாச்சு சொல்லமா இல்லையா இது துவா அல்லது யாரோ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் முன்னோர் கொடுத்த சதகா அதுதான் காத்திருக்கு அப்போ முதல்ல விஷயம் உலகத்தில் கிடைக்கிறது பலாக்களை சோதனைகளை அல்லா தடுப்பான் ரெண்டாவது உங்கள் பொருளாதாரத்தில் அல்லா வரக்கத்தை கொடுப்பான் உலகத்தில் எல்லாம் தர்றான் கொடுத்தால் பொருளாதாரத்தில் பறக்கிறது கிடைக்கும் மூணாவது நோய் நொடிகள் நீங்கும் இன்னைக்கு நோயோடு நொம்பளத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் வாழ்க்கையில் நோயற்ற வாழ்க்கையை அடைய வேண்டும் என்றால் கொடுத்துட்டு போங்க ஒரு பெரிய ரிப்போர்ட் ஏதோ ஒரு பின்னு தெரியுமோன்னு பயமா இருக்கு எனக்கு நான் ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கேன் ஆன்ஜியோ பண்ணியிருக்கேன் அல்லது வந்து ஹார்ட் ரிலேட்டடாக ஏதோ ஒரு பிரச்சனை போய் செக்அப் பண்ணியிருக்கேன் ஏதாவது முன்ன பின்ன வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு பயமா இருக்குது ஒன்றும் பயப்படாதீங்க சதக்கா செஞ்சுட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு போங்க அல்லா நான்னா உள்டாவாக அந்த ரிப்போர்ட்டையும் மாற்றிடுவான் இது ரெண்டா மூணாவது விஷயம் நாலாவது உலகத்திலே கிடைக்கக்கூடிய பலன் என்னவென்றால் மன இறுக்கம் மன அழுத்தம் நீங்கும் கொடுத்தலுங்கிறது ஒரு சரிய சந்தோஷமானது கொடுக்கிறது கொடுக்கிறது சந்தோஷம் ஏன்னா அது சுய தன்னிடத்திலே வந்து நான் நல்லா இருக்கிறேன் சிறப்பா நான் கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது வாங்கும் பொழுது அது ஒரு விதமான ஒரு இழிவு நிலையை காட்டுகிறது இல்லையா அப்போ மன இழுக்கத்தை போக்கும் நாலாவது ஐந்தாவது ஒவ்வொரு நாளும் ரெண்டு மலக்குமார்கள் நான் கொடுத்தேன்னா எனக்காண்டி துவா செஞ்சுட்டே இருப்பாங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டே இருப்பாங்க இந்த அஞ்சுமே உலகத்தில் நல்லா தர்றான் பலன்கள் அஞ்சு பலன் ஆகிரத்தை தருவான் என்னதுலாம் ஒன்று நாம் கொடுக்கும் தர்மம் நமக்கான ஆதாரம் எல்லா இடத்துல அந்த தர்மம் சொல்லும் யாரு எல்லாம் கொடுத்தான் நிறைய கொடுத்தான் உலகத்தில் நிறைய தர்மம் செஞ்சான் யாரெல்லாம் இவரை பாதுகாத்துன்னு சொல்லி ஆதாரமாக எல்லா இடத்துல பேசும் ஒன்று ரெண்டாவது நாம் செய்த பாவங்களை எல்லாம் நாம் கொடுக்கும் தர்மம் அழிக்கும் அழிக்கும் நாங்கள் நெருப்பை எப்படி தண்ணீர் அணைக்கிறதோ அப்படி நீங்கள் செய்யும் தர்மம் உங்கள் பாவத்தை அணைக்கும் கரைக்கும் நாங்கள் சல்லா சொல்லோம் அப்ப ரெண்டாவது பலன் இந்த மூன்றாவது நரகை விட்டு காப்பாற்றக்கூடிய கேடயம் நாம் கொடுக்கும் தர்மம் எனவேதான் தர்மம் தலைக்காக்கும் நான் இங்கே காக்கிறது பெரிய விஷயம் இல்லை ஆகிரத்தில் காக்கணும் நரகத்தை விட்டு தடுத்து நிப்பாட்டும் அல்லாஹுவின் பாதையிலே கொடுங்கள் நரகத்தை விட்டு உங்களை காத்து கொள்ளுங்கள் அது ஒரு துண்டு பேரிச்ச மடத்தை கொடுத்தாவது காத்துக்குங்க ஒரு துண்டு பேரட்ச மடத்தை கொடுத்தாவது எதையாவது கொடுத்து யாருடைய பசியாவது ஆத்த முடியும்னா அப்படியாவது கொடுத்து நரகத்தை விட்டு உங்களை காத்துக்குங்க இது மூணாவது பலன் நாலாவது பலன்கள் என்னவென்றால் அடைய அரிசின் நிழல் கிடைக்கும் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நாளைக்கு மறுமையிலே நிழல் இல்லாத அந்த நாளிலே அல்லாஹுவின் நிழல் வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கொடுக்க வேண்டும் ஐந்தாவது சுபனத்திற்கு பல வாசல் உண்டு அந்த வாசலிலே ஒரு வாசலுக்கு பெயர் பாபு சதகா கொடுத்தவர்கள் நுழையக்கூடிய வாசல் சதக்கா செய்தவர்கள் தர்மம் செய்தவர்கள் அதிகமாக வழங்கக்கூடியவர்கள் நுழையக்கூடிய வாசல் அந்த வாசல் வழியாக யாருக்கெல்லாம் என்ட்ரி யாருக்கெல்லாம் அந்த அங்கே பாஸ் கொடுத்து உள்ளே கூட்டுவாங்க அப்படின்னா உலகத்தில் யார் அதிகமாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க இந்த அஞ்சு பலனையும் எல்லாம் ஆக்கிரத்தில் தர்றோம் இப்போ துணியாவிலும் கொடுத்தால் பலன் ஆகிரத்திலும் கொடுத்தால் பலன் ஆக கொடுப்பது தான் மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய முக்கியமானது எனவே தான் உலகத்தில் நீங்கள் பார்த்துருங்களா பஸ் ஸ்டாண்டில் நிறைய பேர் நடமாடுவாங்க ஆனால் ஏழை மிஸ்லிங்க மிஸ் மிஸ்கிங்கள் இல்லாப்பட்டவர்கள் முஸ்லீம் என்ற அடையாளம் தெரிந்தாலே பாய் ஏதாவது தாங்க பாய் ஏன் கேட்குறாங்க பாயின்னா முஸ்லீம்கள்னா கொடுப்பாங்க ஒரு சர் ரிசர்ச்சு லண்டன்லேருந்து வெளியாகக்கூடிய ஒரு பத்திரிகை அந்த பத்திரிகையிலே ஒரு அது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு செய்தி போட்டிருந்தார்கள் என்னவென்றால் உலகத்திலேயே அதிகமாக கொடுப்பது யார் முகமது சல்லா ஹலீஸ் கூட உம்மத் தான் கொடுக்குறாங்க அதிகமாக கொடுக்கறது அது வேற ஒன்றும் இல்லை பேரிடர் காலங்களில் பார்த்தால் மட்டும் போதும் நம்முடைய நாம் இருக்கக்கூடிய பகுதிகளிலே பேரிடர் காலங்கள் என்று சில காலங்கள் வருதுல அந்த சமயத்தில் யாரு போய் இறங்கி நிற்கிறா யாரு கொடுக்குறா யார் அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கிறா அப்படிங்கிறது எல்லாம் தெரியும் எனவே அன்பர்களே இன்னும் இன்னும் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் நமக்கு வளத்தை தருவான் ரசூருல்லா சொன்னார்கள் அன்பிக் நீ கொடு நீ செலவு செய் உனக்கு அல்லாஹ் கொடுப்பான் நீ கொடுத்தால் அல்லாஹ் உனக்கு கொடுப்பான் இல்லைங்க செலவாய் பெருமை எனக்கு தேவை நிறைய இருக்கு என்று சேர்த்தி வைத்தால் சேர்த்தி வைத்தல் என்பது அது மனநிறைவை தராது கொடுத்தல் என்பதுதான் மனநிறை தரும் அல்ல அல்லாம் அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தோடு வாழக்கூடிய நல்ல சிந்தனையை நல்ல எண்ணத்தை எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் நிறைவாக தருவானாக இந்த ரமதானுடைய முப்பது நாட்களையும் சிறப்பாக நல்லமல் செய்திருக்கிறோம் சிறப்பான முறையிலே உட்கார்ந்து போனவங்க போனாலும் சரி நாங்கள் உட்கார்ந்து கேட்குறத கேட்டு தான் போவோம் அப்படின்ற சிறந்த எண்ணத்திலே ஏதோ சில விஷயங்களை அல்லா நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுத்தினால் அதை உட்கார்ந்து கேட்பதற்கு வாய்ப்பையும் நம் எல்லோருக்கும் தந்தான் அல்லாஹ் கேட்டதின்படி சொன்னதின்படி நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லா வழங்கியவர்கள் கூறியவானாக ஆமீன் வாஹ்ருதாவா அனில் அஹமதுல்லாஹி ரபீல் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும்